இப்போ ஏழரை சனியை பற்றி பாடல்கள் நிறைய இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச பஞ்சாங்கத்தில் இருக்கிற ஒரு பாடலே நான் சொல்கிறேனே. பாரப்பா 12 ஜென்மம் ரெண்டில் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி போகச் செய்வான் கொற்றவனே ஆனாலும் குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகுவேற்கு கொடியோனாகி விளங்கிடுவான் புவிதனிலே விளம்பக்கேளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு பொய்ன்றீங்களா? இதை அனுபவிச்சவங்ககிட்ட போய் கேட்டால் தான் உண்மைன்னு தெரியும். அவங்களுக்கு தெரியும் ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மைன்னு. இந்த ஜோதிடம்ன்றதே ஒரு கணக்கு தான், காலக்கணக்குன்னு பேர். ஸோ அதனால் எந்த காலகட்டத்தில் அது வரணும், அதுக்காக ஏதோ ஒன்று விதை போடணும். ஒரு மனுஷனுக்கு ஃப்யூச்சரில் ஒரு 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 விஷயத்தை அச்சீவ் பண்ண போகிறாரு அப்படின்ற விஷயம் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நானே சொல்கிறேன், அடுத்த ஆளை நான் உதாரணம் சொல்கிறத விட என்னையவே சொல்கிறேன். என்னுடைய ஒரு காலகட்டத்தில் நான் வந்து எப்படியாவது, அதாவது 80s 83ன்னு நினைக்கிறேன், 83 அந்த டைமில் நான் சென்னையில் இந்த சினிமா துறையில் எனக்கு ஃபிலிமாட்டோகிராஃபியில் அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதுக்காக நான் அங்கே போய் தங்கி, ஒருத்தர் சொந்தக்காரர் வீட்டில் தங்கி, அதுக்காக அங்கே ஒரு அடையாறு இன்ஸ்டியூட்டில் ஒரு சின்ன ஒரு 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 சின்ன, அது என்ன சொல்கிறது, ஒரு 15 நாள் ஒரு கேம்பெயின் மாதிரி ஏதோ ஒன்று வச்சாங்க. அதாவது short films, world famous short films எல்லாம் அதில் இது பண்ணாங்க, ஸ்க்ரீன் பண்ணாங்க. அதுக்கு என்னுடைய ஒரு கசின் பிரதர் ஒருத்தர் அங்கே சென்னையில் போயிருந்தார். அவரை அழைச்சி, தம்பி வாங்க இதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கூப்பிட்டாரு. ஸோ அப்படி ஒரு கிரேஸாக நான் வந்து அந்த சினிமா துறைக்கு போயே ஆகணும் எப்படியாவது ஒரு, அப்போ வந்து அந்த நேரம் ஃபோட்டோகிராஃபர் அசோக்குமார், நிவாஸ், இந்த மாதிரி அந்த ஃபிலிம்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பதேர் பாஞ்சாலின்னு சொல்லி பெங்கால் ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்திருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்போ நான் என்னோட ஒரு பயங்கரமான ஒரு வெறித்தனமாக அதில் அந்த ஃபீல்டுக்குள்ளே போகணுன்னு சொல்லி அந்த டைமில் ஒரு ஃபிலிம் எடுத்த ஒருத்தர்கிட்ட கூட நான் போய் ஒரு 10 days சும்மா ஒரு அசிஸ்டன்ட் அசோசியேட்டு மாதிரி, அது என்ன சொல்கிறது, அசிஸ்டண்ட்டுன்னு சொல்ல முடியாது, அசோசியேட்டுன்னு சொல்ல, சும்மா போயிட்டு ஒரு 10 days இருந்துட்டு வந்துட்டேன். அந்த அந்த கம்பெனி வேஸ்ட்டாக போச்சு. அப்புறம் வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரிலாம் எவ்வளோ முயற்சி பண்ணேன். பட் இது எங்கே வந்து அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த முயற்சி எங்கே வந்து வெற்றி அடையுதுன்னா, இப்போ நான் பார்த்துட்ருக்கிற விஷயத்த என்னுடைய விதியின் அடிப்படையில் 100 பேரும் பார்க்கலாம், 1000 பேரும் பார்க்கலாம், லட்சம் பேரும் பார்க்கலாம். ஏதோ ஒரு கலை சார்ந்த விஷயத்தை நான் வெளிப்படுத்தி என்னை பிரபலப்படுத்துது. இதுக்கு நான் வந்து 1983 இந்த டெக்னாலஜியை தயார் பண்ணி வைக்கல, இயற்கையாகவே அது வருது. இது வந்த பிறகு நான் இப்படி நடக்கிறேன். என்னுடைய சேனல், இந்த KGPA YouTube சேனலுக்கு போங்க. அநேகமாக இதை பார்க்குறவங்கெல்லாம் அநேகமாக அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கருட புராணம் கூறும் மறுபிறவி ரகசியம் அப்படின்னு ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஒன்று, சின்னதாக, அதை சொற்பொழிவுன்னு சொல்ல முடியாது, உபன்யாசம்னு சொல்ல முடியாது. அதுலேருந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் இன்றைக்கு இளைஞர்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சி நானாக ஒரு அதுலேருந்து பல புத்தகங்கள்லேருந்து ரெஃபர் பண்ணி எடுத்து அந்த கருட புராணம் கூறும் மறுபிறவி ரகசியம்ன்ற அந்த வீடியோவை போட்டேன். அன்றைக்கி இருந்த 2014 இருந்த டெக்னாலஜிக்கல் இதை வச்சு. ஸோ எதையோ படித்தது அன்னைக்கு அந்த எடிட்டிங்க்கு எனக்கு கொஞ்சம் அது யூஸ் ஆச்சு. யாரை வச்சும் நான் இது பண்ணலை. எனக்கு ஒரு சும்மா ஒரு சின்ன பையன் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணார். அவர் கொஞ்சம் கைட் பண்ணார். அவர் பார்த்திங்கன்னா அவருடைய அதிசயம் பெரிய அதிசயம். அவர் 5ஆம் கிளாஸ் கூட படிக்கல அப்போ. அவர் எனக்கு சொல்லித்தரார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நாலெட்ஜ் இருக்கும். இந்த நாலெட்ஜுன்றது எப்படி வருதுன்னா, நமக்கு படிக்கிறதுனால வருதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஆனால் படிக்கிறதுக்கான ஆர்வம் ஜோதிடத்தில் சொல்லுது. இப்போ நீங்கள் ஒரு கல்விமானாக இருக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு, புதன் மற்றும் சந்திரன் இந்த 3 கிரகங்களும் ப்ளஸ் 2ஆம் இடத்திற்குண்டான கிரகம், இந்த 4 கிரகங்களும் யார் ஒருத்தருக்கு வலுவாக இருக்கோ அவர்தான் கல்விமான், அவர்தான் பயங்கரமான படிப்பாளி. அதாவது படித்து ஒரு ஸ்கூலோ காலேஜோ அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அந்த அந்த கல்விக்கூடங்கள் இருக்கோ அதுகளில் அவர் வந்து ஊரு புகழ்கிற அளவுக்கு கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி இருக்கும். இதுதான் உண்மை. எனவே இந்த கல்விக்கு குரு ஏன் முக்கியம்னு சொல்கிறேன்னா, அந்த குரு அவருக்கு பலமாக இருந்தால் தான் அவருக்கு படிக்கிறதுக்கு உண்டான ஆர்வமே வரும்.
படிக்கணும், நான் படிச்சுப்பா பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு ஒரு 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 லட்சியம் ஒருத்தருக்குள்ளே வருதுன்னாலே அவருக்கு குரு வந்து ஏதோ ஒரு வகையில் அவருக்கு சப்போர்ட்டாக அந்த ஜாதகத்தில் இருக்கும். புதன் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா படிக்கிற விஷயத்த அப்படியே மனப்பாடம் பண்ணி கற்கிறது வந்து அல்லது ஒப்பிக்கிறது வந்து அது ஒரு பெரிய கல்வி கிடையாது, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது. அதே நேரத்தில் அந்த புதன் அவருக்கு பலமாக இருந்துச்சுன்னா அவருடைய புத்திசாலித்தனத்தால் அவர் படித்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஷேப் பண்ணி சொல்வார். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த பித்தகோரஸ் தியரத்தையே ஃபால்ஸ்ன்னு ப்ரூவ் பண்ணாருன்னு, அந்த மாதிரி அந்த மனோகாரகன் பலப்படணும். எனக்கு ஞாபகமே இல்லைன்னு சொல்றது இருக்குல்ல, எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஒரு காலகட்டம் வரைக்கும் அந்த ஸ்டோர் இருக்கும் மைண்டில். ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி தான் நம்ம உடம்பும் மைண்டும். மனது வந்து ஒரு அந்த கம்ப்யூட்டர் மாதிரி, கம்ப்யூட்டரில் இருக்கிற ஹார்ட் டிஸ்க் மாதிரி, பிரைமரி மெமரி, அதாவது random access memory, random oriented மெமரின்னு ரெண்டு இருக்கும். அந்த மாதிரி ரேண்டம் ஓரியன்டு மெமரினா நம்ம வந்து அதை ஓரியன்ட் பண்ணி அந்த மெமரியை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறது. ஆக்சஸ் மெமரினா அப்பப்போ அதை ஞாபகப்படுத்தி வெளியே எடுத்து கொண்டாந்து ரேமில் வெளியே விடுறது, ஸ்க்ரீனில் தெரிகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய, எனக்கு ரொம்ப பெருசாக கம்ப்யூட்டரை பற்றி தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன். அந்த மாதிரி புதன் என்பவன் புத்திக்காரகன், புத்திசாலித்தனத்தை கொடுக்குறவன். சந்திரன் வந்து மனோகாரகன், மனசுல பதிய வைக்கிறவன். குரு வந்து இன்ட்ரெஸ்டை கொடுக்குறவன். படிக்கணும், கல்விமானா வரணும், நான் ஒரு ஆசிரியராக வரணும், நான் ஒரு பெரிய கல்விமானா வரணும், நான் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும் படிப்புலையே அப்படின்னு நினைக்கிறதுக்கு குரு தேவை. இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, இது மூணு மட்டும் பலமாக இருந்து இந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான கிரகம் நெகட்டிவா போச்சுன்னா அவர் கல்விமானா இருப்பார். எப்படின்னா படிக்காத மேதையா இருப்பார். படித்த மேதையா இருக்கணும்னா ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் வலுப்படணும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாக்குஸ்தானம், இப்போ மேஷத்துக்கு சுக்கிரன் வாக்குஸ்தானாதிபதி, ரிஷபத்துக்கு புதன் வாக்குஸ்தானாதிபதி, மிதுனத்துக்கு சந்திரன் வாக்குஸ்தானாதிபதி. இந்த மாதிரி வாக்குஸ்தானாதிபதி வலுப்படணும். அல்லது வாக்குஸ்தானாதிபதி வலுப்படுறது மட்டும் இல்லாமல் ஆட்சி பலமோ அல்லது அதனுடைய பார்வையோ அந்த ரெண்டாம் இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருந்தால் தான் அவர் படித்து பட்டம் வாங்கி ஒரு பெரிய மேதைன்னு சொல்ல முடியும். ஜோதிடம் பொய்க்காது.
Astrology is a science, but prediction is an art. இந்த ரெண்டையும் புரிஞ்சு செய்யக்கூடிய ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வெற்றியையும் புகழையும் நிலைநாட்டுவார். அவர் ஜாதகத்தில் தனஸ்தானம் வீக்காக இருந்துச்சுன்னா அப்படி ஆளைத்தான் சொல்லுவாங்க, அந்த எல்லா கலையும் கத்தவன் தரித்திரியம் பிடிச்சவனாக இருப்பான். அதுதான் உண்மை. ஏன்னா அவன் விதியில் அவனுக்கு தனப்பிராப்தின்னு இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் தனப்பிராப்தி இருக்கணும், கல்விக்கு உண்டான பிராப்தி இருக்கணும், வாழ்க்கைக்கு உண்டான பிராப்தி இருக்கணும், வாழும் நிலைக்கு உண்டான பிராப்தி இருக்கணும். இந்த பிராராப்த கர்மாலாம் சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் தான், அந்த பாக்கியங்கள் இருந்தால் தான் அவன் வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் வெற்றி அடைய முடியும். ஒன்றில் வெற்றி அடைஞ்சவனுக்கு இன்னொன்றில் படுதோல்வி இருக்கும், அதை வெளிக்காட்ட மாட்டான். இதுதான் மனிதனுடைய இயல்பு. எந்த ஒரு மனிதனும் தான் எந்த விஷயத்தில் ஹிட் ஆனனோ அதுதான் உலகத்தில் முக்கியம்னு நான் நினைப்பான். நான் பேசுகிற மாதிரியே நான் ஜோசியம்தான் பெருசுன்னு நினைப்பேன். காரணம் என் தொழில் அது, மற்றதெல்லாம் அதை விட இது பெஸ்ட்டுன்னு தான் நினைப்பேன். அதுக்காக மற்றதை குறைச்சி மதிப்பிடுவேன்னு நான் சொல்லலை. எல்லாமே தேவை. சிறு துரும்பும் பல் குத்த உதவும். அது துரும்பு தானேன்னு மிதிச்சு தள்ள வேண்டாம், எடுத்து வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் அது ஏதோ ஒரு விஷயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.